இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கே வந்து சோகத்தை ஏற்படுத்துகிற மாதிரி ஒரு நியூஸ். நீங்கள் பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் அருகே சுற்றுலா வந்திருந்த 5 மருத்துவ மாணவர்கள் வந்து கடலில் வந்து மூழ்கி பலியாயிருக்காங்க. ராட்சச அலையில் வந்து 7 பேரை வந்து தூக்கி கொண்டு போயிருக்கு. அதில் 2 பேர் வந்து காப்பாற்றப்பட்டிருக்காங்க. 5 பேர் வந்து மாயமாகி பின்னர் வந்து மீட்கப்பட்டிருக்காங்க. டீட்டெயிலை வந்து நம்ம கிளியராக வந்து பார்க்கலாங்க. மருத்துவ மாணவர்கள் இவங்க வந்து 4 ஆண்டுகள் வந்து மருத்துவ படிப்பை வந்து திருச்சி SRM மருத்துவ கல்லூரியில் வந்து படிப்பை முடித்துவிட்டு பின்னர் வந்து இவங்க ட்ரைனிங் வந்து போயிட்டு இருக்கிற நிலையில வந்து நாகர்கோயிலுக்கு வந்து ஒரு கல்யாண விருந்துக்காக வந்து அவங்க வந்து வந்திருந்தாங்க. மொத்தமாக சேர்த்து டாக்டர்களாக பயிற்சி டாக்டர்களாக பணியாற்ற 17 பேர் வந்து வந்திருந்தாங்க. செல்வகுமார் மகள் நேசி, வயது 24, தேனி பெரியகுளம் தாய் காலனியை சேர்ந்த ராஜவேலு மகள் பிரீத்தி பிரியங்கா 23 வயது, மதுரையை சேர்ந்த சீனிவாசன் மகள் சரண்யா 24, நாகர்கோவில் அருகே உள்ள பறக்கை செட்டித்தெருவை சேர்ந்த பசுபதி மகன் சர்வதர் சிங் 24, திண்டுக்கல் ஒட்டன்சத்திரத்தை சேர்ந்த முருகேசன் மகன் பிரவீன் சேமும், திருநெல்வேலியை சேர்ந்த பாபு மகள் காயத்ரி 25, தஞ்சாவூரை சேர்ந்த துரைசெல்வன் மகள் சாருகதியும், ஆந்திராவை சேர்ந்த வெங்கடேஷ் 23 உள்பட மொத்தமாக சேர்த்து 17 பேர் வந்து அவங்க பணியாற்றி கொண்டிருந்தாங்க. பின்னர் வந்து நாகர்கோவிலில் வந்து செட்டித்தெருவை சேர்ந்த முத்துக்குமாரின் சகோதரர் திருமணத்துக்காக வந்து அவங்க வந்து நாகர்கோவிலுக்கு வந்திருந்தாங்க. பின்னர் வந்து திருமணத்துக்கு வந்து கலந்து கொண்டு மணமக்களை வந்து வாழ்த்தி பரிசுகளை வந்து வழங்கி பின்னர் வந்து எல்லாருமே வந்து கூடி அவங்க வந்து நம்ம டூர் வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கன்னியாகுமரி சுற்றி பார்க்குறதுக்காக வந்து சென்றிருந்தாங்க. மொத்தமாக சேர்ந்து அவங்க 12 பேர் போல தாங்க அவங்க சுற்றி பார்க்குறதுக்கு வந்து சென்றிருக்காங்க. 17 பேரில் வந்து அதில் முதல் நாள் வந்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, காலையில் வந்து கன்னியாகுமரியில் போய் அவங்க வந்து அதாவது சூரிய உதயத்தை வந்து பார்க்கியிருக்காங்க, சன்ரைஸை பார்த்துருக்காங்க. அதனை பார்த்து முடித்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, குமரியிலிருந்து அந்த குட்டி குமரியில் வந்து மெரினான்னு சொல்லப்படுறதை வந்து லெமூர்னு சொல்கிற ஒரு கடற்கரை தாங்க. லெமூர் கடற்கரைக்கு வந்து அவங்க வந்து சுற்றுலாவுக்கு போயிருக்காங்க. லெமூர் கடற்கரை வந்து ஒரு ராட்சச அலை வந்து அப்பப்போ வீசக்கூடிய ஒரு எச்சரிக்கை பலகை வந்து ஒட்டியிருந்தாலுமே வந்து அதை தீவிரமாக வந்து இது வரைக்கும் வந்து கண்காணிக்கப்படலை நாங்கள் சொல்லணும். லெமூர் பீச்சுன்னு எக்கச்சக்கமான மக்கள் வந்து அந்த இடத்துல வந்து குவியறது வந்து வழக்கம் தாங்க. இவங்களுமே வந்து லெமூர் பீச் ஃபேமஸ் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுமே வந்து கூட்டி கொண்டு போயிருக்காங்க. மொத்தமாக சேர்த்து 12 பேர் வந்து போயிருக்காங்க. 12 பேருமே வந்து போயிட்டு அவங்க வந்து அதில் குளிக்கிறதுக்கு யாருமே வந்து இறங்கலைங்க. ஆனால் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செல்ஃபி எடுக்கலாம், ஃபோட்டோ எடுக்கலாம்னு சொல்லி தான் அவங்க வந்து கொஞ்சமாக சொல்லி அவங்க கால் நினைக்கிற லெவலுக்கு வந்து கீழே வந்து இறங்கியிருக்காங்க. முதல்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கடற்கரையில் வந்து அதாவது பயிற்சி டாக்டரோட காலனிகள் வந்து கிடக்கிற மாதிரிப்பட்ட ஒரு மரத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபோட்டோ நீங்கள் பார்த்தாலே தெரியும். அதில் வந்து காலனியை வந்து கலட்டியிருக்காங்க. பின்னர் வந்து லெமூர் கடற்கரையில் போயிட்டு அவங்க வந்து செல்ஃபி ஃபோட்டோ இதெல்லாம் வந்து எடுத்திருக்காங்க. எடுத்துகிட்டு இருக்கும்போது மொத்தமாக சேர்த்து 7 பேர் வந்து அதில் வந்து இருந்திருக்காங்க. 7 பேரில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து திடீர்னு ஒரு ராட்சச அலை வந்து அவங்கள வந்து அப்படியே உள்ளே இழுத்துட்டு போயிட்டு இருந்தாங்க சொல்லணும். அதில் வந்து நேசி, பிரீத்தி பிரியங்கா, சர்வதர் சிங், பிரவீன் சியாம், காயத்ரி, வெங்கடேஷ், சாரு கவி ஆகிய 7 பேருமே வந்து உள்ளாடி வந்து இழுத்துருந்தாங்க. அவங்க காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு கூச்சலிட்ட காரணத்தினால வந்து அவங்கள வந்து சகர் மாணவர்கள் வந்து அவங்கள காப்பாற்ற சென்றதில் வந்து 2 பேரை வந்து எப்படியாவது அவங்க வந்து காப்பாற்றிட்டாங்க. அதாவது நேசின்னு சொல்கிற மாணவியும் பிரீத்தி பிரியங்காவையும் வந்து எப்படி இல்லாமல் அவங்க உடனடியாக வந்து காப்பாற்றி ஆசாரிபள்ளத்தில் இருக்கிற அரசு மருத்துவமனைக்கு வந்து கூட்டி கொண்டு போயிருக்காங்க. பின்னர் வந்து சர்வதர் சிங், பிரவீன் சியாம், காயத்ரி, வெங்கடேஷ், சாரு கவி ஆகிய 5 பேருமே வந்து கடலுக்குள்ளே வந்து மூழ்கிட்டாங்கன்னு நாங்கள் சொல்லணும். அவங்கள வந்து வெளியில் காணவே இல்லை. பின்னர் வந்து அவங்கள வந்து தகவல் அறிந்த தீயணைப்பு படை வீரர்கள் வந்து உடனடியாக வந்து அவங்களோட 5 பிணத்தையுமே வந்து அவங்க வந்து மீட்டிருந்தாங்க. முதல்ல வந்து 2 பேர் வந்து மீட்கப்பட்டிருந்தாங்க. பின்னர் வந்து சிறிது நேரம் 3 மணி நேரம் கழித்து போராட்டத்துக்கு பிறகு வந்து பின்னர் வந்து மூன்று பேரோட உடல்களை வந்து மீட்கப்பட்டிருக்காங்க. அந்த 3 பேருமே வந்து அவங்க வந்து பிரேத பரிசோதனைக்காக அனுப்பப்பட்டு பின்னர் வந்து 5 பேருமே வந்து அதாவது உறவினர்கள் வந்தால் மட்டும்தான் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு 5 பேரோட உடலுமே வந்து வைக்கப்பட்டு ஒவ்வொரு யாரெல்லாம் வராங்களோ அதனை பொறுத்து தான் கொடுக்கப்பட்டு வந்திருக்காங்க சொல்லணும். இதனை அறிந்த கன்னியாகுமரி மாவட்ட கலெக்டருமே வந்து ஸ்ரீதருமே வந்து டைரெக்டாக போய் காப்பாற்றப்பட்ட 2 மாணவிகளையும் பார்த்து எப்படி இந்த சம்பவம் நடந்து, ஏன் இப்படி நீங்கள் இது கவனக்குறைவாக இருந்தீங்க டாக்டர் படித்த பிறகு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அதில் வந்து சிறிது நேரம் வந்து பேசியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஆறுதலுமே வந்து கூறியிருக்காங்க. இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி தாங்க 2 பேர் வந்து கடலில் மூழ்கி வந்து இறந்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு மாணவியுமே வந்து இதில் வந்து குமரியில் வந்து 2 நாளைக்கு முன்னாடி வந்து 8 பேரில் வந்து மொத்தமாக சேர்த்து கடலில் மூழ்கி இருக்காங்க. அதில் ஆதிசான்னு சொல்கிற ஒரு மாணவியுமே வந்து உள்ளே வந்து அவங்க அப்பா கூட விளையாடி கொண்டு இருக்கும்போது உள்ளாடி வந்து அதாவது அலைகள் வந்து பெரிய அலைகள் வந்து தூக்கி கொண்டு போகப்பட்டு அவங்களுமே வந்து 8 மணி நேரத்துக்கு மேலே தாங்க கழிச்சு தாங்க அவங்கள வந்து மீட்கப்பட்டிருந்தாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு சில நாட்கள்லேயே வந்து 8 கடலில் வந்து அவங்க வந்து இறந்துருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. ஜாலியாக கல்யாணம் வந்து பார்த்து கழிக்கிறதுக்காக வந்து கன்னியாகுமரியை நோக்கி வந்த பெண் டாக்டர், ஆண் டாக்டர்கள் எல்லாருமே வந்து சந்தோஷமாக வந்து பொழுதை கழிக்கலாம்னு வந்திருந்தாங்க. ஆனால் அவங்க எல்லாருக்குமே வந்து கன்னியாகுமரி வந்ததுலேருந்து சோகத்தை தாங்க ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லணும் ஒரு பக்கம் வந்து.